Variserindhidu சேல் திருவேங்கட Thirupugazh. வரிசேர்ந்திடு சேல் கயலோ எனும் உழைவார்ந்திடு வேலையும் நீலமும் வடுவாங்கிடு வாழ்விழி மாதர்கள் வலையாலே வளர்கோங்கிள மாமுகையாகிய தன வாஞ்சையிலே முக மாயையில் வளமாந்தளிர் போல் நிறமாகிய வடிவாலே இருள் போன்றிடுவார் குழல் நீழலில் மயல் சேர்ந்திடு பாயலின் மீதுர இனிதாம் கனிவாய் அமுதூறல்கள் பருகாமே. பொதுமகளிர் மேல் ஆசை கொள்ளாமல் எனதாந்தன தான் அவை போயற மலமாம் கடு மோக விகாரமும் இவை நீங்கிடவே இரு தாளினை அருள்வாயே. எனது தனது என்னும் ஆசைகளானவை என்னை விட்டு விலகி அற்றுப்போக காமம் வெகுளி மயக்கம் என்னும் மும்மலங்கள் தோன்றுகின்ற கடிய மோக சேஷ்டைகள் ஆகிய இவை நீங்கிடவே உனது இரண்டு தாள்களை அருள்வாயே. கரி வாம்பரி தேர்திரள் சேனையும் உடனாம் துரியோதனநாதிகள் களமாண்டிடவே ஒரு பாரதமதிலேகி. யானை வாவும் குதிரை தாவும் குதிரை தேர் திரண்ட சேனை இவைகளை கொண்டவனாம் துரியோதனன் முதலானோர் போர்க்களத்திலே இறந்து போகுமாறு ஒரு பாரத யுத்தத்தில் உலகை அழிப்பதில் பார் ஹதம் அதில் அதாவது பூபாரம் குறைப்பதிலே ஈடுபட்டு கன பாண்டவர் தேர்தனிலே எழு பரிதூண்டிய சாரதியாகிய கதிர் ஓங்கிய நேமியனாம் ஹரி ரகுராமன். பெருமை வாய்ந்த பாண்டவர் தேரில் அர்ஜுனனுடைய தேரில் பூட்டிய ஏழு குதிரைகளை தூண்டி செலுத்திய சாரதி ஒளிவீசும் சக்கரத்தை உடைய ஹரி ரகுராமர் திரைநீள் திரை வாரியும் வாலியும் நெடிதோங்கு மராமரம் ஏழோடு திசமாம் சிற ராவணனார் முடி பொடியாக. அலை நீண்டதாக ஒலிக்கும் கடல் வாலி என்னும் குரங்கரசு நீண்டு ஓங்கி நின்ற மராமரங்கள் ஏழு இவைகள் மீதும் பத்து தலைகளைக் கொண்ட ராவணனாருடைய முடி பொடியாகும்படியும் சிலை வாங்கிய நாரணனார் மருமகனாம் குகனே பொழில் சூழ்தரு திருவேங்கடமாமலை மேவிய பெருமாளே. வில்லை வளைத்த நாரணனாராகிய திருமாலின் மருமகனாம் குகனே சோலைகள் சூழ்ந்துள்ள திருவேங்கடமாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே எனது தனது என்னும் ஆசைகளானவை என்னை விட்டு விலகி அற்றுப்போக மும்மலங்கள் தோன்றுகின்ற கடிய மோகசேஷ்டிகள் ஆகிய இவை நீங்கிடவே உனது இரண்டு தாள்களை அருள்வாயே.
வரி சேர்ந்திடு சேல்கயலோவென முழைவார்ந்திடு வேலையு நீலமும் வடுவாங்கிடு வாழ்விழி மாதர்கள் வலையாலே.
வளர்கோங்கிள மாமுகையாகிய தனவாஞ்சையிலே முகமாயையில் வளமாந்தளிர் போல் நிறமாகிய வடிவாலே. இருள் போன்றிடுவார் குழல் நீழலில் மயல் சேர்ந்திடு பாயலின் மீதுரம் இனி தாங்க நிவாய முதூரர்கள் பருகாமே. எனதாந்தன தானவை போயரம் மலமாங்கடு மோக விகாரமும் மிவை நீங்கிடவே இரு தாளினை அருள்வாயே. கரிவாம்பரி தேர்திரள் சேனையும் முடனாந்துரியோதன நாதிகள் களமாண்டிடவே ஒரு பாரதம் மதிலேகி கன பாண்டவர் தேர்தனிலே எழும் பரிதூண்டிய சாரதியாகிய கதிரோங்கிய நேமிய நாமரி ரகுராமன். திரை நீண்டிரை வாரியும் வாலியும் நெடி தோங்குமராமரமேழொடு தெசமாஞ்சிர ராவணனார் முடி பொடியாக சிலை வாங்கிய நாரணனார் மரம் மகனாங்குகனே பொழில் சூழ்தரம் திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ நம் செய்ய. வணக்கம்.